இன்ஸ்டாகிராமில் 56 லட்சம் ஃபாலோவர்ஸ்களை வைத்துள்ள பிக் பாஸ் பிரபலமான அஜாஸ் கான் மகாராஷ்டிரா சட்டமன்ற தேர்தலில் வெறும் 155 வாக்குகள் மட்டுமே பெற்று படுதோல்வியை சந்தித்திருக்கிறார். மகாராஷ்டிரா சட்டப்பேரவை தேர்தல் வெற்றியின் மூலம் பாஜக கூட்டணி ஆட்சியை தக்க வைத்துக் கொண்டுள்ளது. இந்நிலையில் மகாராஷ்டிரா சட்டமன்ற தேர்தலில் நடிகரும் பிரபல பிக்பாஸ் போட்டியாளருமான அஜாஸ் கான் வெறும் 155 ஓட்டுகள் மட்டுமே பெற்று படுதோல்வியை சந்தித்திருக்கிறார். இந்த தேர்தலில் அசாத் சமாஜ் கட்சி சார்பில் வெர்சோவா தொகுதியில் அசாஜ் கான் போட்டியிட்டார். அசாஜ் கானை இன்ஸ்டாகிராமில் 56 லட்சம் பேர் பின்தொடரும் நிலையில் சட்டமன்ற தேர்தலில் சுமார் 18 சுற்றுகள் எண்ணப்பட்ட பிறகும் வெறும் 155 ஓட்டுகள் மட்டுமே பெற்று படுதோல்வியடைந்தது சமூக வலைதளங்களில் விமர்சனத்திற்கு உள்ளாகியிருக்கிறது. இந்த விமர்சனத்திற்கு பதிலடி கொடுத்துள்ள அஜாஸ் கான் தனது படுதோல்விக்கு EVM எந்திரத்தை குற்றம் சாட்டியுள்ளார்.
காஞ்சிபுரம் மாவட்டம் ஏகனாபுரம் கிராம சபை கூட்டத்தில் பரந்தூர் பசுமை வெளி விமான நிலையத்திற்கு எதிராக 10வது முறையாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. சென்னையின் இரண்டாவது விமான நிலையம் காஞ்சிபுரம் அருகே பரந்தூர் பகுதியில் அமைக்க முடிவு செய்யப்பட்டுள்ளது. இதற்காக 13 கிராமங்களை ஒன்றிணைத்து 5746 ஏக்கர் நிலம் கையகப்படுத்தப்பட உள்ளது. இதில் ஏகனாபுரம் உள்ளிட்ட கிராமங்கள் முழுமையாக கையகப்படுத்தப்பட உள்ளன. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து ஏகனாபுரம் கிராமத்தில் 852வது நாளாக போராட்டம் நடைபெற்றது. இந்நிலையில் இந்த கிராம மக்கள் இதற்கு முன்னதாக விமான நிலையத்திற்கு எதிராக 9 முறை கிராம சபை கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றியுள்ளனர். 7 முறை கிராம சபை கூட்டத்தை புறக்கணித்தனர். இந்நிலையில் சனிக்கிழமை நடந்த கிராம சபை கூட்டத்தில் 10வது முறையாக விமான நிலையத்திற்கு எதிராக தீர்மானம் நிறைவேற்றியுள்ளனர்.
இந்த 10வது முறை நாங்கள் கிராம சபையிலே எழுதுகிற தீர்மானத்துக்காவது இந்த மாநில அரசு கவனத்தை செலுத்தி இந்த மக்கள் என்ன பிரச்சனையில் வாடுகிறார்கள், இங்கு நிறைவேற்ற முடியாத திட்டமாக இருக்கக்கூடிய பரந்தூர் பசுமை விமான திட்டத்தை தயவு கூர்ந்து ரத்து செய்யுமாறு உடனடியாக முதல்வர் அவர்கள் தலையிட்டு இந்த திட்டத்தை ரத்து செய்து மக்களையும் விவசாயத்தையும் இந்த கிராமத்தையும் காப்பாற்றி தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
ஏகனாபுரம் கிராமத்தில் வளர்ச்சித் திட்டப் பணிகள் மேற்கொள்ளவில்லை என தமிழக அரசை கண்டித்து கிராம சபையில் இருந்து வெளியேறி முழக்கங்களை எழுப்பினர்.
திட்டம் எங்கே சென்றது? நான் புதுசா கேட்கிறேன். மறுக்காதே மறுக்காதே. ஏகனாபுரம் கிராமத்திற்கு கிராம சபை நடத்துவதை ஏகனாபுரம் கிராமத்திற்கு நிர்வாக கட்டிடம் கொடுத்து.
நீலகிரி மாவட்ட ஆட்சியர் உள்ளிட்ட அதிகாரிகள் இவ்வாறு பரிசல் பயணம் மேற்கொண்டது மலை கிராமத்தில் நடைபெற்ற கிராம சபை கூட்டத்தில் பங்கேற்கத்தார். கோத்தகிரி ஊராட்சி ஒன்றியத்தில் தெங்குமரஹாடா, கள்ளம்பாளையம், அள்ளிமாயார் ஆகிய 3 இருளர் பழங்குடியின கிராமங்கள் உள்ளன. இங்கு வசிக்கும் மக்கள் அவசர தேவைக்கும் பணி நிமித்தமாகவும் மாயார் ஆற்றை கடந்து சென்று வருகின்றனர். இந்நிலையில் தெங்குமரஹாடா கிராமத்தில் நடைபெற்ற கிராம சபை கூட்டத்தில் மாவட்ட ஆட்சியர் லட்சுமி பவ்யா தலைமையில் அதிகாரிகள் கலந்து கொண்டனர். முன்னதாக பரிசல் மூலமாக மாயார் ஆற்றில் அவர்கள் பயணித்தனர். கிராமத்தில் பழங்குடியின மக்களிடம் குறைகளை கேட்டறிந்து மனுக்களையும் பெற்றுக் கொண்டனர். அவர்களுக்கு நலத்திட்ட உதவிகளையும் வழங்கினர்.
திருமதி தனலட்சுமி வாங்க.
திருமதி சுப்பம்மாள், திருமதி தீபா வாங்க.
அங்கு நடைபெற்று வந்த வாக்காளர் முகாம் குறித்தும் ஆட்சியர் ஆய்வு செய்து கேட்டறிந்தார்.
தூத்துக்குடி மாவட்டம் ஒட்டப்பிடாரம் அருகே ஆன்லைன் ரம்மியில் 20,000 ரூபாயை இழந்த கூலி தொழிலாளி தற்கொலை செய்து கொண்டுள்ளார். ஒட்டப்பிடாரம் சிலோன் காலனி பகுதியைச் சேர்ந்த அருண்குமாருக்கு திருமணமாகி 2 குழந்தைகள் உள்ளனர். இந்நிலையில் வேலைக்கு செல்லாமல் ஆன்லைன் ரம்மி விளையாட்டில் அருண்குமார் ஈடுபட்டு வந்துள்ளார். ஒரே நாளில் 20,000 ரூபாயை இழந்ததால் மன உளைச்சலில் இருந்த அருண்குமார் வீட்டில் மனைவி மற்றும் குழந்தைகள் உறங்கிய பிறகு தூக்கிட்டு தற்கொலைக்கு முயன்றுள்ளார். குடும்பத்தினர் அவரை மீட்டு மருத்துவமனைக்கு கொண்டு சென்ற நிலையில் அவர் ஏற்கனவே இறந்துவிட்டதாக மருத்துவர்கள் கூறியுள்ளனர். காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.
வேலூரில் சாமி சிலையை அகற்றச் சென்ற வருவாய்த்துறையினரை கண்டித்து பெண்கள் சாமியாடிய காட்சிதான் இது. வேலூர் மாவட்டம் காட்பாடி அருகே எல்ஜிபுத்தூரில் சுமார் 20 ஆண்டுகளாக பொன்னியம்மன் கோயில் ஒன்று இருந்து வருகிறது. ஆனால் கடந்த சில நாட்களாக அதற்கு எதிரே உள்ள அரசுக்கு சொந்தமான இடத்தில் பொன்னியம்மன் சிலையை வைத்து அப்பகுதி மக்கள் வழிபட்டதாக தெரிகிறது. இதனை அறிந்த அப்பகுதிக்கு சென்ற வருவாய்த்துறையினர் அம்மன் சிலையை கொண்டு சென்றனர். இதனை கண்டித்த அப்பகுதி பெண்கள் சாமி வந்து ஆடினர். தனிநபருக்கு ஆதரவாக வருவாய்த்துறை மற்றும் காவல்துறை செயல்படுவதாக அப்பகுதி மக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். பொதுமக்களின் இந்த போராட்டத்தால் அப்பகுதியில் சிறிது நேரம் பதற்றமான சூழல் நிலவியது.
திருவண்ணாமலை கார்த்திகை தீப திருவிழாவுக்காக சென்னை தாம்பரத்திலிருந்து திருக்குடைகள் ஊர்வலமாக எடுத்துச் செல்லப்பட்டன. புகழ்பெற்ற திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோவிலில் அடுத்த மாதம் 13ஆம் தேதி திருக்கார்த்திகை தீப திருவிழா நடைபெறவுள்ளது. இந்த விழாவிற்காக திருக்கோவில்கள் கூட்டமைப்பு சார்பாக ஆண்டுதோறும் திருக்குடைகள் வழங்கப்பட்டு வருகின்றன. இந்நிலையில் சென்னை தாம்பரத்தில் உள்ள விநாயகர் கோவிலிலிருந்து திருவண்ணாமலைக்கு சிவ வாத்தியங்கள் முழங்க திருக்குடைகள் ஊர்வலமாக எடுத்துச் செல்லப்பட்டன.
இந்த திருக்குடைகள் திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோவில் நிர்வாக அதிகாரிகளிடம் இன்று ஒப்படைக்கப்பட உள்ளன. திருக்குடைகளுக்கு வழிநெடுங்கிலும் பக்தர்கள் சிறப்பான வரவேற்பு அளித்து தரிசனம் செய்தனர்.
மகாராஷ்டிரா மாநிலத்தில் பாஜக காங்கிரஸ் நேருக்கு நேர் மோதிய இடங்களில் யாருக்கு அதிக வெற்றி கிடைத்தது என்பது குறித்தும், இரண்டாக பிரிந்த சிவசேனா தேசியவாத காங்கிரஸ் கட்சிகளில் இரு தரப்பும் நேருக்கு நேர் மோதிக்கொண்டதில் வென்றது யார் என்பது குறித்தும் விளக்குகிறார் ஸ்ரீராம்.
இந்த நிலையில தான் காங்கிரசும் பிஜேபியும் நேருக்கு நேர் மோதிய தொகுதிகளினுடைய எண்ணிக்கை அப்படின்னு பார்த்தா மொத்தம் 75 தொகுதிகளில் நேருக்கு நேர் மோதி இருக்காங்க. இதுல 64 இடங்கள்ல பாஜக வெற்றி அடைஞ்சிருக்காங்க. இந்தியா கூட்டணி தரப்புல போட்டியிட்ட காங்கிரஸ் கட்சி வெறும் 11 இடங்கள்ல மட்டும்தான் வெற்றியை பிடிச்சிருக்கிறத பார்க்க முடியுது. இது மட்டுமல்லாம உத்தவ் தாக்கரே தலைமையிலான சிவசேனா கட்சி, ஏக்நாத் ஷிண்டே தலைமையிலான சிவசேனா கட்சியை பொறுத்தளவுல எத்தனை தொகுதிகளில் அவங்க போட்டியிட்டாங்க அப்படிங்கிறத பார்க்கும் பொழுது நேருக்கு நேர் போட்டியிட்ட தொகுதிகளோட எண்ணிக்கை, அதுல மக்கள் வந்து யார் ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கும் பொழுது மொத்தம் 51 தொகுதிகளில் அவங்க வந்து நேருக்கு நேர் போட்டியிட்டு இருக்காங்க. இதுல ஏக்நாத் ஷிண்டே தலைமையிலான சிவசேனா கட்சிக்கு கிட்டத்தட்ட 36 இடங்கள் கிடைச்சிருக்கு. உத்தவ் தாக்கரே தலைமையிலான சிவசேனா கட்சிக்கு வெறும் 15 இடங்கள் மட்டும்தான் கிடைச்சிருக்கிறத பார்க்க முடியுது. கடந்த 5 மாதங்களுக்கு முன்பு நடந்த மக்களவை தேர்தலில் ஏக்நாத் ஷிண்டே தரப்புக்கு 7 மக்களவை இடங்கள் மட்டும்தான் கிடைச்சிருந்தது. அதே உத்தவ் தாக்கரே தரப்புக்கு மொத்தம் 9 இடங்கள் கிடைச்சிருந்ததை பார்க்க முடிஞ்சது. ஏற்கனவே கட்சியையும் கட்சியினுடைய சின்னத்தையும் ஏக்நாத் ஷிண்டே தரப்பு கைப்பற்றி இருக்கக்கூடிய ஒரு சூழல்ல இந்த தேர்தலில் மக்களினுடைய ஆதரவையும் பெற்று உத்தவ் தாக்கரேவை அவர் வந்து தோல்வி முகத்தை காண வச்சிருக்காரு அப்படிங்கிறது ஒரு முக்கியமான விஷயமா பார்க்கப்படுது. இந்த நிலையில தான் தேசியவாத காங்கிரஸ் கட்சியை பொறுத்த அளவுல சரத்பவார் தரப்பும் சரி, அஜித் பவார் தரப்பும் சரி, நேருக்கு நேர் எத்தனை தொகுதிகளில் மோதுனாங்க அப்படின்னு பார்த்தா 37 தொகுதிகளில் நேருக்கு நேர் மோதி இருக்காங்க. இதுல அஜித் பவார் தலைமையிலான அந்த தேசியவாத காங்கிரஸ் கட்சி 28 இடங்கள்ல வெற்றி அடைஞ்சிருக்காங்க. சரத்பவார் தலைமையிலான தேசியவாத காங்கிரஸ் கட்சி வெறும் 7 இடங்கள்ல தான் வெற்றி அடைஞ்சிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது.